Hi YouTube சொந்தங்கள், இனிய இரவு வணக்கம். வாங்க, நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு வீடியோவில் காட்டுறேன் வாங்க. எண்ணெய் ஊற்றுறேன். கத்திரிக்காய், பூண்டு, தக்காளி, வெங்காயம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை போட்டுக்கிறேங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். ஏன்னா புளி ஊற்றிட்டா கத்திரிக்காய் வேகாது. அதனால் நல்லா வதக்கிடுவோம். கத்திரிக்காய் பாருங்கள் வதங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டேன். உப்பு போட்டோன்னே வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காவை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். மீன் போடும்போது இதுவும் போடணும், இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து கரைஞ்சிடும். மீன் மாதிரியே தான் இதுவும். கத்திரிக்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் வெந்தயம், கடுகு, பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா இது பண்ணிடுங்க. நல்லா செவக்கட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம், நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணும்னு போட்டுக்கோங்க. அப்படியே நல்லா செவந்த நேரமாக வதங்கணும். எவ்வளோ சூப்பராக வதங்குது பாருங்கள். நான் ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கோங்க. வேலைக்கு போயிட்டு வந்தேன் இப்போ தான். செய்யும் போதே பசிக்குது. மீன் குழம்பு, அது கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்படி வதங்கிச்சு பாருங்கள் சூப்பராக. இப்போ தக்காளி போடணும். தக்காளி போட்டுட்டு அப்படியே வதக்குங்க. உப்பு போட்டுங்க கொஞ்சோண்டு. போட்டு வதக்குனா சட்டுன்னு வதங்கிடும். கொஞ்சம் வதங்கும் போது கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க. இன்னும் சட்டுன்னு வந்துடும். இன்னும் சட்டுன்னு நல்லா வதங்கிடும். ஒரு ஸ்பூன் மஞ்சள். சூப்பராக வதங்கிச்சு பாருங்க. பார்த்தீங்களா, செம்மையாக வதங்கிச்சு பாருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி அப்படியே வதங்கட்டும். அப்படியே வதங்கட்டும்.
சூப்பராக கொதிக்குது. புளி ஊற வச்சுருக்கேன். புளி இப்போ கரைச்சி அதில் ஊற்றணும். கரைச்சிட்டுருக்கேன். மீன் மசாலா மீன் மசாலா போட்டுருங்க. அப்படியே ஒரு கவர் போட்டுருங்க. அப்படியே உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் அப்படியே போட்டுறேன். ஒரு கவர் அப்படியே போட்டுறேன். அப்படியே ஒரு கவர் ஃபுல்லாக போட்டேன். அப்படியே வதக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்க. என் சொந்தங்களே, யூடியூப் சொந்தங்களே, வாங்க சாப்பிடலாம். குழம்பு எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக காரஞ்சாரமாக இருக்குது குழம்பு. புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றுறேன் பாருங்கள். வடிகட்டி வச்சிட்டேன். அப்படியே ஊற்றுறேன் பாருங்கள். சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே ஓரங்கட்டுங்க. தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. கொதிக்கிட்டோம். அப்படியே மூடி வைங்க. இங்கே பாருங்கள், மீன் கிழங்கும் காணாங்கத்து மீன். இது ஃபுல்லாக ஒரு மீன் தான் வாங்கி போய் வறுக்கிறதுக்கு போட்டேன். ஏன்னா எல்லாம் வெளியில் போயிட்டாங்க, யாருமே இல்லை வீட்டில். எங்கள் பசங்க தான் இருக்காங்க. அதனால் மூணு பேர் தான் இருக்கோம். அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு மீன். இது குழம்புக்கு அரை கிலோ. இது இது நூற்றி ஐம்பது ரூபா, இது நூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டும் சேர்த்தா முந்நூறுரூபா. அப்படியே வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். அதில் இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். எனக்கு கையில் வீடியோ வச்சுருக்கேன், அதனால் இது வரைக்கும் காட்டுறேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு காட்டுறேன். மீன் மசாலா போட்டு வச்சுட்டேன். மீன் கழுவி வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்குது பாருங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படி எடுத்து விடுவோம். பார்த்தீங்களா, குழம்பு கொதிக்குது. தக தகன்னு கொதிக்குது. கொதிக்கிட்டோம். அப்படியே மூடி வைங்க. இப்போது தோசைக்கல் போட்டிருக்கேன். குழம்பு கொதிக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி போடுங்க. கொஞ்சம் எண்ணெய் விடுவோம்.
நல்லாவே நிறைய எண்ணெய் விடுவோம். அப்போ தான் மீன் கொஞ்சம் முருகலாக நல்லா வரும். ம் ஓகே, எண்ணெய் காயட்டும். கல்லில் எண்ணெய் காயுது, அதுக்குள்ளே குழம்பு கொதிக்குது. குழம்பு எப்படி இருக்கான்னு பார்க்கலாம். திக்கு வந்திருக்கான்னு. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும். அந்த பிறகு தான் போடணும் மீன். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். வதக்கி வச்சுக்கிறேன் பாரு கத்திரிக்காய், அதை போடுங்க. அப்போ இதுக்கும் கொஞ்சம் காரம்லாம் ஏறும். அப்படியே கொதிக்கட்டும். அப்படியே மூடி வைப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. வறுக்கும்போது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வறுத்தா டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிச்சு.
குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ மீன் போடணும். மீன் போடுங்க.
துவைட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு கொதி கொதிக்கிட்டேன். ஓகே, குழம்பு ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிடலாம். என் யூடியூப் சொந்தங்கள் வாங்க. மீனும் ரெடி ஆயிடுச்சு. பாய் பாய்.